ராம ரவிக்குமாருடைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க போட்ட டாக்குமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய தீபத்தூண்ல இருக்கக்கூடிய கல்வெட்டை எடுத்து போட்டிருக்காங்க. அந்த கல்வெட்டு வரலாற்று ஆதாரங்கள் உள்ள ஒரு தீபத்தூண் அது. அந்த அதை வந்து அதுக்கு அந்த தீபத்தூண்ல ஏத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல கேஸ் போட்டாங்க முந்தி. இப்ப போன கேஸ்க்கு இந்த கேஸ்க்கு என்ன அந்த தீபத்தூண்ல ஏத்தக்கூடாது, இங்கதான் ஏத்தணும்னு போட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அந்த தீபத்தூண்லயும் ஏத்தணும், இந்த தீபத்தூண்லயும் ஏத்தணும். இதனால இது புது வழக்காயிருமான்னு கேக்குறேன். இதனால இது புது வழக்காயிருமா? போன டைம் வந்து தர்கா வந்து ரெஸ்பாண்டா சேர்க்கலங்கிறது ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து தர்காவை வந்து சேர்த்தாச்சின்னு சொல்றாரு. நான் என்ன சொல்ல, இதனால இது ஒரு புது வழக்காயிரும் முடியுமா? இதனால் இதன் காரணமாகவே இது ஒரு புது வழக்காக ஆக முடியாது.
ஒரு அண்ட்ரஸ்ட்டை உருவாக்கணுன்றது மட்டும் தான் நோக்கமா இருக்கு அப்படின்னு.
அண்ட்ரஸ்ட்டை உருவாக்கணுங்கிறது ஜட்ஜுடைய நோக்கம் நம்ம சொல்ல முடியாது. ஜட்ஜு பண்ணது ஒன்னு judicial principles, discipline, judicial discipline, judicial judiciary.
இல்ல, ஒரு நாள் ஒரு நாள் மிகப்பெரிய கலவரம் நடக்குது, பேரிகேட் உடைக்கப்படுது.
அது நான் என்ன சொல்றேன்னா, அப்படி தமிழகத்துல ஒரு குரூப் இருக்கிறாங்க, அதை நீங்க சரியா பார்க்கணுங்கிறத நம்ம சொல்றோம். அவங்க புனிதவான்கள் மாதிரி நம்ம நினைக்க கூடாது.
இல்ல அடுத்த நாளும் இல்ல அடுத்த நாளும் அதே ஜட்ஜ் அதே உத்தரவு தானே பிறப்பிக்கிறாரு. இன்னைக்கும் நீங்க ஏத்தி ஆகணும்ன்ற பிறப்பிக்கிறார்ல, மறுபடியும் கவர்மெண்ட் தடுக்குது.
ஆமா, அடுத்த நாள் வந்து கோயில் நிர்வாகமும் அர்ச்ச அங்க கோயில் அர்ச்சகர்களும் சொல்லிட்டாங்க, இது வந்து நாங்க அந்த குறிப்பிட்ட கார்த்திகை தீபத்தை அதுக்கு ஒரு நாள் தான் நாங்க ஏற்றுவோம், இதுக்கு முன்னாடி இதுக்கு மேல ஏத்துறது வழக்கம் இல்லைங்கிறாங்க. வெவ்வேறு இடங்கள்ல ஏத்துறதை வச்சுட்டு அவர் ஆர்டர் போடுறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, அதாவது வந்து இந்த வழக்குடைய பேஸை நான் சொல்றேன், வழக்குடைய பேஸ் ஒரு அவசர அவசர கதியில விசாரணை இப்படி மேற்கொண்டது வந்து தவறு. ஆஹ் ரெண்டாவது வந்து இது வந்து லீகல் பிரின்சிபல்ஸ், ஜுடிஷியல் டிசிப்ளின் வந்து மீறினது. இன்னொன்னு இதுடைய கஷ்டம், இங்க வந்து ஒரு பழக்க வழக்கம் இருக்கா இல்லையா, யாராவது தீபம் ஏற்றலாமா இல்லையா அப்படின்னு இதை கேட்க வேண்டியது ஹெச்ஆர்என்சி, அந்த கோயில் நிர்வாகம். அந்த கோயில் நிர்வாகத்துக்கு தான் அந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமானது. அப்போ யாரோ வெளியூர்காரங்க ரெண்டு பேர் வந்து கலவரம் பண்ணணும்னு இந்த நாட்டுல நடந்திருக்காங்கன்னா அதுக்கு பிரசிடென்ஸ் இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி கோர்ட் பெர்மிஷன் வாங்கி வந்து ஒரு அமைதி வகையில வந்து கரசேவை நடத்துறோம்னு சொல்லிட்டு போய் கண்ணுக்கு முன்னாடி இடிச்சிருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து இப்ப ஆடு கோழி ஆடை வந்து இந்த தர்கால வந்து ஆட்டை போய் பலியிடுறது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுடைய ரைட் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்போ இப்போ அவங்களுடைய ரைட்டு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு அவங்களுக்கு அறியாத, அவங்க மைனாரிட்டி, அவங்களுக்கு அறியாத ஒரு டென்ஷன், ஒரு பாதுகாப்பின்மை அப்படி இருக்கும். இதுல ரைட் இருக்கா இல்லையான்னா நீங்க சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் நிரூபிச்சு கன்வின்ஸ் பண்ணி செய்யணும். செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா.